நேர்கள் அனைவர்களுக்கும் உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. அமெரிக்கா வெனிசுவேலாவின் எண்ணெய் விவகாரத்தில் தலையிடுமா? வெனிசுலா மீதான தாக்குதலால் சுற்றுச்சூழலுக்கு ஆபத்து. கசடு கச்சா உற்பத்தியை பெருக்க அமெரிக்கா திட்டம். வெனிசுலாவை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ள அமெரிக்கா அங்குள்ள கச்சா எண்ணெய் துரப்பண ஆலைகளில் உற்பத்தியை பெருக்க திட்டமிட்டுள்ளது. அதிகப்படியான கசடுகள் நிறைந்த வெனிசுலா கச்சா எண்ணெய் சந்தைக்கு வந்தால் சுற்றுச்சூழலுக்கு பெரும் கேடு ஏற்படுத்தும் என இயற்கை ஆர்வலர்கள் எச்சரிக்கின்றனர். தென் அமெரிக்க நாடான வெனிசுலா அதிபராக இருந்த நிக்கோலஸ் மதுரோ போதைப்பொருள் கடத்தலுக்கு உதவி வருவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொடர்ந்து குற்றஞ்சாட்டி வந்தார். அவரது உத்தரவுப்படி களமிறங்கிய அமெரிக்க படைகள் தெற்கில் வேட்டை என்ற பெயரில் மதுரோ, அவரது மனைவி சிலியா புளோரஸ் ஆகியோரை கைது செய்து நாடு கடத்தின. போதைப்பொருள் கடத்தலை தடுக்கவே இந்நடவடிக்கை என அமெரிக்கா கூறினாலும் வெனிசுலாவில் கொட்டிக்கிடக்கும் கச்சா எண்ணெய் வளத்தை கைப்பற்றுவதுதான் உண்மையான நோக்கம் என்பது பட்டவர்த்தனமாக தெரிந்தது. இதனால் அமெரிக்கா நடத்திய இந்த இராணுவ நடவடிக்கைக்கு உலக நாடுகள் கண்டனம் தெரிவித்தன. உலகளவில் வெனிசுலாவிடம் இருக்கும் கச்சா எண்ணெய் வளம் இத்தனைக்கும் வெறும் 18% தான். அதில் இருந்து 0.8% மட்டுமே உற்பத்தி செய்து விற்கிறது. இன்று வரை வெனிசுலாவிடம் இருந்து சீனாவும் அதற்கு அடுத்தபடியாக நம் நாடும் தான் அதிகளவில் கச்சா எண்ணெய் வாங்கி வருகின்றன. தற்போது இந்த எண்ணெய் வளம் அமெரிக்கா வசம் சென்றுள்ளது. மதுரோ கைது செய்யப்பட்ட உடனேயே அந்நாட்டில் தேங்கியிருந்த 5 கோடி பேரல்கள் கச்சா எண்ணெயை ஏற்றி தங்கள் நாட்டுக்கு கொண்டு வர அதிபர் ட்ரம்ப் உத்தரவிட்டார். இதனால் சர்வதேச அளவில் கச்சா எண்ணெய் விலை கணிசமாக குறைய வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் அமெரிக்காவின் அடுத்த திட்டம்தான் உலகளவில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எச்சரிக்கின்றனர். அதாவது வெனிசுலாவில் இதுவரை துரப்பணம் செய்யப்படாமல் இருக்கும் கச்சா எண்ணெய் வளத்தை அதிகளவில் துரப்பணம் செய்து விற்பனைக்கு கொண்டு வருவதுதான் அதிபர் ட்ரம்பின் முக்கிய திட்டம். இதற்காக வெனிசுலாவின் சட்டத்தையே திருத்தும் அளவுக்கு அதிபர் ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்து வருகிறார். வெனிசுலா கச்சா எண்ணெய் மீது அமெரிக்கா முதலீடு செய்தால் சுற்றுச்சூழலுக்குத்தான் பெரும் ஆபத்து ஏற்படும் என்கின்றனர் இயற்கை ஆர்வலர்கள்.